வணக்கம். பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் மற்றும் பிரதமர் ஷெஹபாஸ் ஷெரீஃபுக்கு எதிராக தற்போது பாகிஸ்தானில் கடும் மக்கள் கோபம் கொதித்தெழுந்து வருகிறது. அதற்கு பின்னால் சாதாரணமான காரணம் எதுவுமில்லை. ஆழமான அரசியல், வெளிநாட்டுக் கொள்கை மற்றும் சர்வதேச அதிகார சமநிலையுடன் தொடர்புடைய பல முக்கிய காரணங்கள் உள்ளன. இந்தியாவும் அமெரிக்காவும் நல்லுறவுடன் முன்னேறிக் கொண்டிருந்த காலகட்டத்தில்தான் ஆபரேஷன் சிந்தூர் சம்பவம் நடைபெற்றது. அதன் இறுதியில் பாகிஸ்தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் உதவியை நாட வேண்டிய சூழலுக்குள் தள்ளப்பட்டது. ட்ரம்ப் தமது வழக்கமான பாணியில் நான் தான் போரை நிறுத்தினேன் என்று அறிவிப்பு வெளியிட்டார். ஆனால் இந்தியா அதை மிக தெளிவாக கடுமையாக மறுத்தது. அந்த சூழ்நிலையில்தான் இந்தியா அமெரிக்கா உறவுகளில் ஒரு சிறிய இடைவெளி ஏற்பட்டது. அந்த இடைவெளிக்குள் புகுந்து ஒரு கோல் அடிக்க பாகிஸ்தான் முயற்சி செய்தது. அந்த முயற்சியின் ஒரு பகுதியாக அசிம் முனீரும் பாகிஸ்தான் பிரதமரும் அமெரிக்காவை எப்படியெல்லாம் திருப்திப்படுத்த முடியுமோ அந்த எல்லா வழிகளையும் பயன்படுத்த தொடங்கினார்கள். பாகிஸ்தானின் ஊடகங்கள் தொடர்ந்து ட்ரம்ப் தலையிட்டதால் தான் போர் நிறுத்தப்பட்டது என்ற செய்திகளை எழுத ஆரம்பித்தன. அமைதிக்கான நோபல் பரிசுக்காக ட்ரம்பை பாகிஸ்தான் நியமித்தது. அதோடு மட்டுமல்லாமல் காசாவில் நடைபெறும் சமாதான முயற்சிகளுக்கு முழு ஆதரவளிப்பதாகவும் தேவையெனில் பாகிஸ்தான் இராணுவத்தை அனுப்ப தயார் என்றும் அறிவித்தது. அதற்காக எகிப்து உள்ளிட்ட நாடுகளில் நடைபெற்ற சந்திப்புகளில் பாகிஸ்தான் பிரதமர் நேரடியாக கலந்து கொண்டு ட்ரம்பின் பெருமைகளை மேடைகளில் புகழ்ந்து பேசினார். அதோடு நிற்காமல் அசிம் முனீரும் பாகிஸ்தான் பிரதமரும் அடிக்கடி அமெரிக்காவிற்கும் சென்று வந்தார்கள். அவர்கள் செல்லும் போதெல்லாம் ஒரு பெட்டியில் அபூர்வ நிலத்தாதுக்களை எடுத்துச் சென்று, எங்கள் நாட்டில் இவை நிறைய இருக்கின்றன, அமெரிக்கா வந்து சுரங்கம் தோண்டிக் கொள்ளலாம், நாங்கள் முழுமையாக துணை நிற்போம் என்ற அளவுக்கு தங்களை தாழ்த்தி கொண்டார்கள். அதற்கிடையில் இந்தியாவின் மீது அமெரிக்கா ஐம்பது சதவிகித வரி விதித்தது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் மீது விதிக்கப்பட்ட வரி பத்தொன்பது சதவிகிதம் மட்டுமாக குறைக்கப்பட்டது. வங்கதேசத்திற்கு கூட சுமார் இருபது சதவிகிதம் தான். இவற்றுக்கிடையிலும் இந்தியா அமெரிக்காவுடன் மோதிக்கொண்டுதான் இருந்தது. அமெரிக்காவை இந்தியா அழைத்து பேசியிருக்கவில்லை, கெஞ்சவில்லை, சமரசம் செய்யவில்லை, மாற்று வழிகளை தேடியது, புதிய சந்தைகளை உருவாக்கியது. இந்த அனைத்தையும் பாகிஸ்தானில் உள்ள கல்வி அறிவு பெற்ற அரசியல் புரிதல் கொண்ட மக்கள் கவனித்து வந்தார்கள். குறிப்பாக இம்ரான்கானின் அரசியல் கட்சியினர் இந்தியாவைப் போல ஒரு சுயாதீன வெளிநாட்டுக் கொள்கை பாகிஸ்தானுக்கும் தேவை என்ற கருத்தை நீண்ட காலமாக முன்வைத்து வருகிறார்கள். மற்ற நாடுகளை முழுமையாக கண்மூடித்தனமாக சார்ந்து நிற்பது தேவையில்லை என்ற எண்ணம் இம்ரான்கானுக்கும் அவரது கட்சிக்கும் முன்பே இருந்தது. அதனால்தான் இந்தியா ரஷ்ய எண்ணெய் வாங்கிய போதும் உக்ரைன் ரஷ்யா போர்க்காலத்திலும் இந்தியாவின் வெளிநாட்டுக் கொள்கையை இம்ரான்கான் பலமுறை வெளிப்படையாகவே பாராட்டியிருக்கிறார். ஆனால் இந்தியாவைப் போல ஒரு வெளிநாட்டுக் கொள்கையை பாகிஸ்தான் கடைபிடிப்பது நடைமுறையில் ஒருபோதும் சாத்தியமில்லை என்பதும் அவர்களுக்கு தெரியும். இந்தியாவைப் போல வெளிநாட்டுக் கொள்கையை பின்பற்றுவது ஜப்பான், ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற சக்தி வாய்ந்த நாடுகளுக்கே கடினமாக இருக்கும் நிலையில் பாகிஸ்தானுக்கு அது எவ்வளவு சிரமமானது என்பதை சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமில்லை.
ஆனால் ஐம்பது சதவிகித வரி விதிக்கப்பட்ட நிலையிலும் இந்தியா அமெரிக்காவை எதிர்த்துதான் நின்றது. அதே சமயம் ஐரோப்பிய ஒன்றியத்துடனும் வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொண்டது இந்தியா. இந்தியா வேறு ஒரு நிலைக்கு நகர்ந்து கொண்டிருந்தது அவ்வாறு. இந்நிலையில் இந்தியா ட்ரம்பை நோபல் பரிசுக்கு சிபாரிசு செய்யவில்லை, அபூர்வ நில தாதுக்களை சலுகையாக வழங்கவும் இல்லை. உண்மையில் உலகில் அதிக அபூர்வ நில தாதுக்கள் உள்ள முதல் ஐந்து நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாகும். பாகிஸ்தான் அதில் பல அடிகள் பின்னில் தான் உள்ளது. விரும்பினால் இந்தியாவும் அமெரிக்காவிற்கு அதுபோன்ற சலுகைகளை வழங்கியிருக்கலாம். இந்தியாவில் எண்ணெய் வளங்களும் உள்ளன. ஆனாலும் இந்தியா அவ்வாறு செய்யவில்லை. இந்தியா தமது பாதையில் அமைதியாக முன்னேறியது. இந்த சூழலில்தான் அதிபர் ட்ரம்ப் பிரதமர் நரேந்திர மோடியை தொலைபேசியில் அழைத்து பேசியுள்ளார். பிரதமர் மோடியுடன் பேச முடிந்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி, அவர் ஒரு சிறந்த தலைவர் என்று ட்ரம்ப் சமூக வலைதளத்தில் பதிவு செய்துள்ளார். அதன் பின்னர் இந்தியாவுக்கு விதிக்கப்பட்ட வரி பதினெட்டு சதவிகிதமாக குறைக்கப்படுகிறது. அதை இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்துகிறது. இதுதான் பாகிஸ்தானில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இத்தனை சலுகைகள், புகழ்ச்சி, தாழ்வு மனப்பான்மை அனைத்தையும் காட்டிய பாகிஸ்தானுக்கு பத்தொன்பது சதவிகிதம் வரி. ஆனால் எதையும் செய்யாத, எவரையும் புகழாத, தன்னிச்சையாக நின்ற இந்தியாவுக்கு பதினெட்டு சதவிகிதம் வரி. இது எப்படி சாத்தியம் என்ற கேள்வி பாகிஸ்தானில் எழுகிறது. இந்தியாவின் வெளிநாட்டுக் கொள்கை எவ்வளவு வலுவானது, எவ்வளவு வேறுபட்டது என்பதை பாகிஸ்தானியர்களே இப்போது சமூக ஊடகங்களில் உணர்ச்சிபூர்வமாக விவாதிக்கிறார்கள். பாகிஸ்தானை அமெரிக்கா ஒரு செல்ல பிராணியைப் போல நடத்துகிறதா என்ற கேள்விகள் அங்கு எழுகின்றன. இந்தியா, அமெரிக்கா, சீனா உறவுகளை ஒப்பிட்டு ட்ரம்ப் பயன்படுத்தும் சொற்களையும் அவர்கள் கூர்ந்து கவனிக்கிறார்கள். சீன அதிபர் ஷி ஜின்பிங்குடன் பேசிய பிறகு ட்ரம்ப் எழுதிய பதிவு முற்றிலும் தூதரக பாணியில் அதிகாரப்பூர்வமானதாக இருந்தது. ஆனால் மோடியை பற்றி பேசும்போது என் மிகச்சிறந்த நண்பர்களில் ஒருவர், சக்தி வாய்ந்த மற்றும் மரியாதைக்குரிய தலைவர் போன்ற சொற்களை அதிபர் ட்ரம்ப் பயன்படுத்துகிறார். இதிலிருந்தே அமெரிக்கா இந்தியாவை ஒரு சமநிலை உள்ள மதிக்கத்தக்க கூட்டாளியாக பார்க்கிறது என்பதும், சீனாவை ஒரு அவசியமான போட்டியாளராக மட்டுமே பார்க்கிறது என்பதும் தெளிவாகிறது. புட்டினுக்கும் மோடிக்கும் ட்ரம்ப் தனிப்பட்ட மரியாதை காட்டும் போக்கு மற்ற தலைவர்களிடம் இல்லை என்பதையும் பலர் சுட்டிக்காட்டுகின்றனர். இத்தகைய சூழலில் இந்தியா அமெரிக்கா இடையிலான ஒப்பந்தம் நிறைவேறுகிறது. இதில் நடுவில் புகுந்து லாபமடைய முயன்ற பாகிஸ்தான் இரு தரப்புகளுக்கும் நடுவில் சிக்கி நசுங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அதனால் தற்போது பாகிஸ்தானில் இந்த நிகழ்வுகள் அனைத்தும் ஒரு பெரிய தோல்வியாகவே மதிப்பிடப்படுகின்றன. அதே நேரம் ஒரு நாடு சுயாதீனமாக வெளிநாட்டுக் கொள்கையை பின்பற்றுவது எவ்வளவு முக்கியம் என்பதையும் இந்த சம்பவங்கள் தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. ஜெய்ஹிந்த்.